இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
எண்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மேலும் குறிப்பிட்ட சில நாட்களை தவிர நெருப்பு எங்களை ஒருபோதும் தீண்டாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். நபியே நீர் கேளும், அல்லாஹ்விடமிருந்து அப்படி ஏதாவது உறுதிமொழி நீங்கள் பெற்றிருக்கின்றீர்களா? என்ன சொல்கிறாங்க அவங்க? நம்ம சொல்கிறது தான் அவங்களும் சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீம் நீ கூப்பிடு, பள்ளியாசல் போ, ஒரு முஸ்லீம் ஒருத்தரை கூப்பிடு, கூப்பிட்டு இல்லை தௌஹீத் ஜமாத்து, சுன்னத் ஜமாத்து, இதில் பாரபட்சமே கிடையாது, எல்லாரையும் கூப்பிடு. கூப்பிட்டு என்ன பாவம் நாளைக்கு மறுமையில் உங்களுக்கு தீர்ப்பளிக்கும் போது நீ வந்து கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போவியா அப்படின்னு கேளுங்க. ஆமாம், சொர்க்கத்துக்கு போவோம். எப்படி அப்படின்னா, நாங்கள் களிமா சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு களிமா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவங்க கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லி ஹதீஸ் இருக்குது. அதன்படி நாங்கள் என்ன பண்ணுவோம், சொர்க்கத்துக்கு போவோம். எந்த அளவுக்கு அப்படின்னா, சில நாட்கள் மட்டும் எங்களுக்கு நாங்கள் தப்பு செஞ்சுருக்கிறோம்ல, தொழுகாமல் இருக்கோம், நாங்கள் நோன்பு வைக்காமல் இருப்போம், பொய் சொல்லியிருக்கோம், இல்லை அல்லாஹ் சொன்ன அந்த கடமைகளை செய்யாமல் இருக்கோம். அதனால் என்ன நடக்கும், கொஞ்ச நாள் மட்டும் எங்களை அல்லாஹ் நரகத்தில் போடுவான். கடைசியாக நம்ம என்ன பண்ணுவோம், சொர்க்கத்துக்கு போவாங்க. ரொம்ப இதில் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிற ஆள் யார்? இந்த எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து ரொம்ப ஹதீஸ்லாம் ஆய்வு பண்ணி ரொம்ப ரொம்ப இன்டலெக்சுவலாக போயிட்டுருக்கிற ஆள் இந்த இன்ஜினியர் முகமது அலி மிர்சான்ட். ரொம்ப ஹதீஸெல்லாம் அக்கு வேறு ஆணி வேற பிரித்து ரொம்ப பார்க்காத புக்கே கிடையாது, அவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிற ஆள். அவரே சொல்கிற ஃபத்வா என்ன, இதுதான், முஸ்லீம் வந்து கண்டிப்பாக கடைசியாக சொர்க்கத்துக்கு போவான். களிமா சொல்லிக்கிறான்ல, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னைக்காவது எவ் பல கோடி வருஷம் எரிஞ்சாலும் கடைசியாக அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான். ஏன்னா களிமா வந்து அவனை காப்பாற்றும் அப்படின்னு வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் ஃபேக்ட் என்ன, அதே யார் சொல்லிக்கிறா? யூதர்களும் சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, குறிப்பிட்ட சில நாட்களை தவிர நெருப்பு எங்களை ஒருபோதும் தீண்டாது. கொஞ்ச நாள் தான் எங்களை நெருப்பு தீண்டும், அதுக்கப்புறம் நாங்கள் என்ன ஆயிடுவோம், வெளியே வந்துடுவோம். ஏன்னா எங்கள் களிமா சொல்லியிருக்கோம், நாங்கள் இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள். அவர் அல்லாஹ் கேட்குறான், நபியே நீர் கேளும், அல்லாவிடமிருந்து அப்படி ஏதாவது உறுதிமொழி நீங்கள் பெற்றிருக்கீங்களா? அப்படி ஏதாவது அக்ரிமெண்ட் என்கிட்ட போட்டிருக்கீங்களா? நான் எங்கேயாவது உங்களுக்கு அப்படி வாய் விட்டுருக்கிறேன்னா உங்கள் வேதங்கள்லேருந்து ஏதாவது இருந்தால் கொண்டாந்துக்க. அப்படியானால் அல்லாஹ் ஒருபோதும் தன் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். அப்படி அக்ரிமெண்ட் இருந்தால் காட்டுங்கப்பா, நான்லாம் அப்படிலாம் ஃப்ராட்லாம் பண்ண மாட்டேன் எல்லாம் சொல்கிறான். அப்படி அக்ரிமெண்ட் இருந்துச்சுன்னா காட்டுங்க, நான்லாம் ஒன்றும் இது பண்ண மாட்டேன். அல்லது நீங்கள் அறியாததே அல்லாவின் மீது இத்து கட்டி சொல்கிறீர்களா? இல்லை எனக்கே தெரியாத விஷயத்தில் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுக்குறீங்களா? ஓ, உங்களையெல்லாம் நான் சொர்க்கத்தில் போடுவேன்ற எனக்கே தெரியாதோ? ஓ, நான் உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதோ? எனக்கே ஒஸ்தாதான் நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறான். அப்படி அல்ல, எவர்கள் தீமையை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்களோ மேலும் தம்முடைய பாவங்களிலேயே உழன்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நரகவாசிகள்.
தொடர்ந்து யாரெல்லாம் தப்பு செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ, பாவத்திலேயே தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ அவர்கள் நரகவாசிகள். அதில் அவர்கள் என்றென்றும் வீழ்ந்து கிடப்பார்கள். பர்மனன்ட் நரகம், நிரந்தர நரகம். யாருக்கு? நீங்கள் வேதத்துடைய வாரிசுகளாக இருந்துக்குங்க, நீங்கள் நபிமார்களுடைய வாரிசுகளாக இருந்துக்குங்க, நீங்கள் என்ன வேணாலும் இருந்துக்குங்க. பாவம் தொடர்ச்சியாக செய்யும் போது, ஒரே பாவத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் போது பன் கண்டிப்பாக உங்களுக்கு நரகம் இருக்குது. அதுவும் என்ன நரகம்? நிரந்தர நரகம் இருக்குது அப்படிங்கிற. அப்போ கலிமா சொல்லியிருந்தாலும் தொடர்ந்து ஒரு பெரும்பாவத்தை செய்யும் போது, சின்ன பாவம் இல்லை, பெரும்பாவம் தொடர்ச்சி. பெரும்பாவம்னா என்ன? தனி லிஸ்ட் இருக்குது. அப்போ பெரும்பாவம் தொடர்ச்சியாக நம்ம செய்யும் போது என்ன நடக்கும்? இந்த பெரும்பாவத்தில் மிகப்பெரிய ஒரு இது என்ன? அல்லாஹ் சுமத்திய கடமைகளை தூக்கி போடுறது. இன்றைக்கி உம்மத்தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அல்லாஹ் சுமத்தினா அந்த ஒரு மிகப்பெரிய கடமையை தூக்கி போட்டுட்டோம். அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இவங்களுக்கு நரகவாசிகள் இருக்கு. அப்போ இவங்க கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நரகம் கூட கொஞ்ச நாளைக்கு அல்லாஹ் ஏன் போடுவான்னா, நாளைக்கு மறுமை நாளில் எல்லாரும் அப்படி நின்றுருப்போம். இப்போ நீங்கள் இவங்களும் தப்பு பண்ணுறாங்களே, இவங்களும் மோசடி பண்ணுறாங்க, வட்டி கொடுக்குறாங்க, யார்? யூதர்கள், இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது சொர்க்கத்துக்கு இவங்களை டைரெக்டாக போட்டான்னா மற்றவங்களாம் கோச்சிக்குவான்ல, நல்லா இப்படி பண்ணிட்டான்னு. அப்போ எல்லாம் என்ன பண்ணுவோன்னு ஒரு ஆக்டிங் பண்ணுவாங்க. என்ன, இவங்களை தூக்கி அப்படியே நரகத்தில் போடுற மாதிரி போட்டு, அப்படி போட்டோன்னே நரகத்துலேருந்து அப்படியே பேக் டோர் ஒன்று இருக்கும், அது வழியாக போய் அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களாம். சும்மா கண் துடைப்புக்கு எங்களை ஏன் கொஞ்சம் இவங்களெல்லாம் சமாளிக்கிறதுக்கு. யாருக்கு? இப்போ நம்மளோட நம்ம ஆட்களோட என்ன, சொர்க்கத்துக்கு நம்ம போயிடுவோம். ஏன்? களிமா சொல்லிக்கிறோம்ல. அப்போ ஏன் அப்போ இவங்கெல்லாம் யார்? இப்போ இன்றைக்கி மற்ற மக்கள் இருக்காங்களே, இந்துக்கள், கிறிஸ்டிவர் கிறிஸ்டின்கள், இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? நல்லா நம்ம கூட தான் இருந்தார், நம்ம பாய் நம்ம கூட தான் இருந்தார், அவர் மட்டும் தூக்கி இப்படி போட்டிங்கன்னா. அப்போ எல்லாம் என்ன பண்ணுவோம், சும்மா கொஞ்சம் எடுத்தோடனே கொஞ்சம் நரகத்தில் போட்டு கடைசியாக அவனுக்கு தெரியாமல் அவன் அவனும் நரகத்துக்கு போயிட்டான்ல, அதுக்கப்புறம் அவனே எரிஞ்சிட்டு இருப்பான், அவனுக்கு அப்போ தெரியாதுல்ல, நம்மளை தூக்கி சொர்க்கத்தில் போட்டான். அதில் அப்படியே ஏமாற்றி அப்படியே கொண்டு வந்து அப்படியே கொடுத்துருவாங்க. அப்போல்லாம் அல்லாஹ் விட மாட்டான்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகிறார்களோ அவர்கள் சுவனவாசிகள், அதில் அவர்கள் என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யார் நம்பிக்கை கொண்டு ஈமான் இருந்து நற்செயல்கள் புரிகிறார்களோ அவர்கள் சுவனவாசிகள், அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். வெறும் ஈமானை வச்சுக்கிட்டும் நீங்கள் என்ன பண்ண, ஈமான் இருக்குதுன்னு வாயில் சொல்கிறதுனாலலாம் சொர்க்கம் கொடுத்துட மாட்டேன். ஈமான் இருக்கணும். ஈமான் இருக்குங்கிறதுக்கு வெளிப்பாடு என்ன? அமல்கள் இருக்கும். அல்லாஹ் நம்புற நம்பலைங்கிறது எப்படி தெரியும்? செயல்கள் மூலமாக வெளிப்படும். செயல்கள். அப்போ ஒருத்தன் நம்புறவன் செயல்படாமல் இருக்க மாட்டான். அதை வச்சு நான் தெரிஞ்சுக்குவோம், அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அப்போ இங்கே நற்செயல் அப்படின்னு உடனே என்ன நினச்சிக்கணும்?
அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஈமான் கொண்டு நற்செயல் செய்யுங்க அப்படிங்க. அப்போ நற்செயல்னா என்ன பண்ணுறது? நம்ம இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணிக்கிறது. என்ன நம்ம இஷ்டத்துக்கு நற்செயல்னா என்ன? ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கிறது. தொழுவுறது நற்செயல், ஓகே, என்ன நற்செயல் இருக்குது, ஈமான் இருக்குது, நற்செயல் இருக்குது, அப்போது சொர்க்கம் கன்ஃபார்ம். அடுத்து என்ன பண்ணுறது? எத்தீம் கானா, அனாதைகளுக்கு ஒரு ஆசிரமம், ஈமான் இருக்குது, எத்தீம் ஏழைகளுக்கு அப்புறம். வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா சோறாக்கி கொடுக்குறேன். ரம்ஜான் ஆச்சுன்னா சாகர் சாப்பாடு எல்லாம் நம்ம இன்சார்ஜ் தான், எல்லாம் நம்ம தான், நம்ம தான் டிஸ்ட்ரிபியூட்டர். நோன்பு கஞ்சி நாம தான். ரம்ஜான் ஆச்சுன்னா நாம தான் நோன்பு கஞ்சி ஃபுல்லாக இது பண்ணுறது. குர்பானி எல்லாம் நம்ம தான் இறங்கி ஏழைங்களுக்கு கறி கொடுக்குறது. இது மாதிரி சில நற்செயல்கள் செஞ்சுட்டு நழுவ முடியாது. நற்செயல்னா குர்ஆன் ஒரு லிஸ்ட்டு போடுது. அதான் சொன்னல, கண்டிப்பாக செய்ய வேண்டிய நற்செயல்கள்னு சில லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது. சில விஷயங்கள் செஞ்சால் நல்லது, செஞ்சு முடிஞ்சால் செய்யுங்கன்னு குர்ஆன் சொல்லுது. அதில் மிஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக செய்யணுங்கிற லிஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா அல்லாவோட கணக்குப்படி நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? நற்செயல் செஞ்சவங்களா வரமாட்டீங்க. அப்போ நற்செயல்னா நம்மளாக கற்பனை பண்ணிக்கூடாது. நம்ம மனசை ஏமாத்திக்கிறதுக்கு நாம் முடிவு பண்ணுவோம். என்னன்ட்டு, நாம் நற்செயல் செஞ்சிட்ருக்கிறோம், நம்மளும் சில நற்செயல்கள் செஞ்சிட்ருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் உண்மையிலே அது பத்தாது. சரியா? இப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் இங்கே வந்து கிளியர் கட்டாக அவங்களுக்கு புரிய வச்சிட்றான், நற்செயல் இருக்கணும், இல்லைனாலும் உங்களை வந்து நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.